தண்ணி சூட்டில் அழகுனா
இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் ஒரு சூப்பரான மட்டன் குடல் கறி குழம்பு வறுவல் எப்படி செய்ய போறாங்க அப்படின்றத தான் பார்க்க போறோம். வாங்க.
தான் இருளாகும்.
தண்ணி ஆறிக்கிடுது. இது வரல.
இது தென்னை ஈர்க்கங்குச்சி. இதை வச்சு எப்படி அந்த சிறுகுடலை க்ளீன் பண்றாங்கன்னு பாருங்க. பாருங்க, அப்படியே குடலை திருப்பிட்டாங்க பாருங்க. குடலோட உட்பக்கம் பாருங்க, அப்படியே வெளியில வந்துருச்சு.
உள்ளே விட்டு இப்படி திருப்பணுமா, அந்த உள்ளுக்கடை வெளியே வந்துடும், வெளிக்கடை உள்ளே போயிடும்.
சூப்பருங்கய்யா,
ஆ நீ அப்படியே தண்ணியை ஊற்றி நம்ம அப்படியே அலாசி போடலாம். கவிச்சு கவிச்சியெல்லாம் நல்லா போயிடும், சுத்தமாக இருக்கும், குழம்பு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
எவ்வளோ க்ளீனாக வருதுன்னு பாருங்களேன்.
அப்படியே நீட்டாக வெளியேன்னு இருக்கும். கருப்பாக இருந்ததெல்லாம் வெள்ளையாகி சுத்தமாகி போயிடுச்சு, நீட்டாக இருக்கும். குடல் வெட்டியாச்சு, சுடு தண்ணி ஊற்றி நல்லா அலாசினா தான் அந்த கசந்து போகும். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்.
போட்டு கழுவணுமா அந்த சுத்தமாக போயிடும் அந்த அழுக்கு அழுக்கெல்லாம்.
இந்த சமையலை இன்னைக்கு செஞ்சு காட்ட போகிறது நம்ம பொன்னாய் அம்மாவும் நம்ம கமலா அம்மாவும் தான்.
மஞ்சத்தூள், உப்பு, கறிவேப்பிலை போட்டிருக்குது. கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். போய் சாந்துக்கு ரெடி பண்ணலாம். சாந்து அரைக்கிறதுக்கு செலவு வறுக்கலாம் கண்ணு. கண்ணு மல்லி வறுத்துக்கலாம். அரிசி கொஞ்சம் போட்டு வறுத்துக்கலாம் கண்ணு. ரொம்ப கருவக்கூடாது, அரிசி எடுத்துக்கலாம். மிளகாய் போட்டு வறுத்துக்கலாம் கண்ணு. ரொம்ப கருவக்கூடாது கண்ணு, மிளகாய் எடுத்துடணும் கண்ணு. சோம்பு, சீரகம், பட்டை, மிளகு, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு இளவறுப்பாக வறுத்துக்கலாம் கண்ணு. கண்ணு இது கூட கொஞ்சம் கசகசா போட்டுக்கலாம் கண்ணு. சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கறிவேப்பிலை எல்லாம் போட்டு ஒன்றா வணக்கிக்கலாம். தக்காளி ரெண்டு போட்டுக்கலாம் கண்ணு. தேங்காய் இது கூட போட்டுக்கலாம் கண்ணு. கண்ணு கொத்தமல்லி செலவு இடிச்சிக்கலாம். செலவு நல்லா பொடியாக இடிச்சு வச்சுக்கண்ணு. இன்னும் வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு அதை ஆட்டிக்கலாம்
அந்த கறி குழம்பு மணமே இதுல இருந்து தாங்க வருது.
கண்ணு. பொட்டுக்கடலை இது கூட போட்டுக்கலாம் கண்ணு. மஞ்சத்தூள்
இது என்ன கல்லில் செஞ்ச உரலுமா? அது
கருங்கல்லில் செஞ்ச வரல கண்ணு.
கருங்கல் உரலா?
ம்
இப்போ வந்து நிறைய பார்த்தீங்கன்னா விற்கிறாங்க. ஆனால் அது அப்படியே பேந்து பேந்து வந்துடுது சீக்கிரமா.
அதெல்லாம் மாக்கல்லில் பண்ணது.
ஓகே,
ஆட்ட ஆட்ட அப்படி மாவாட்டம் வந்துட்டு இதெல்லாம் வராது. இப்போ வெங்காயம் தக்காளியும் எடுத்து போட்டுக்கலாம் கண்ணு.
Kamala Amma ரொம்ப நேரமாக அந்த சாந்தை அரைச்சிட்டு இருக்காங்க. உரலில் போட்டு இந்த இந்த மாதிரி சாந்தாட்டி குழம்பு பண்ணுறோம் இல்லைங்களா, அது ரொம்பவே டைம் ஆகும். அவ்வளோ பொறுமையாக நிதானமாக அந்த வேலையெல்லாம் ஒன் பை ஒன்னாக இவங்க செஞ்சு இந்த குழம்புகள்லாம் அப்படி செய்கிறதுனால தான் அதனோட சுவையும் ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். நினச்சி பாருங்கள், அந்த காலத்தில் எல்லா வீடுகள்லேயும் இது போல் உரலில் ஆட்டி தான் குழம்பு வச்சுருக்கிறாங்க.
கண்ணு சாந்து பஞ்சிருச்சு, வலிச்சிக்கலாம்.
குடல் கறி குழம்புக்கு சாந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்களேன், குடல் நல்லா வெந்துருச்சு. அப்படியே அதனோட கலரே மாறிடுச்சு பாருங்களேன்.
இது நல்லா வெந்துருச்சு. தண்ணி வடிச்சிட்டு தாளிச்சு விடலாம் குழம்புக்கு.
Ponnayee Amma குடல் சூப் ரெடி பண்ணி தராங்க.
குடல வேவிச்சு அந்த தண்ணியை வடித்து மிளகுத்தூள் போட்டு குடித்தா உடம்புக்கு நல்லது கண்ணு.
Ponnayee Amma நமக்கு குடல் கறி சூப்பு கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் உப்பு, மஞ்சள், கருவேப்பிலை போட்டு நல்லா ஒரு மணி நேரம் வேக வச்ச அந்த குடல் சாறு இது. அப்படியே மிளகுத்தூள் போட்டு கொடுத்துருக்காங்க அம்மா. குடிச்சு பார்ப்பாங்க. அடாடாடாடா, உண்மையாக சொல்கிறேங்க, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது.
கண்ணு குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம் கண்ணு. கண்ணு கடுகு போட்டுக்கலாம், கறிவேப்பிலை போட்டுக்கலாம். கண்ணு குடல் கறி எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் சாந்து எடுத்து வச்சுக்கலாம் குடல் கறி வறுக்கிறதுக்கு. சாந்து கரைச்சிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்கண்ணே. கண்ணு குடல்லையும் உப்பு இருக்குது, வெந்த வெட்டி பார்த்து போட்டுக்கலாம் உப்பு. கண்ணு ஒரு அரை மணி நேரம் வேகணும், மூடி வச்சிடலாம், வேகட்டும்.
குழம்புல கொஞ்சம் சுட்டு கொழுப்பு போட்டுக்கலாங்கண்ணு.
இப்போ வந்து குழம்புல போட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா டேஸ்ட் வருன்றாங்க அம்மா. சரியாக ஒரு இருபது நிமிஷம் குழம்பு வெந்திருக்குங்க. அம்மா இன்னும் எவ்வளோ நேரம் வேகணும்?
இன்னொரு கால் மணி நேரம் வந்தால் சரியாக போயிருங்கண்ணு. கண்ணு குழம்பு நல்லா வெந்துருச்சு, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
அடுத்ததாக கமலாம்மா இந்த குடல் கறியை கிரேவி பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
கண்ணு குடல் வறுவல் பண்ணிக்கலாம். கறி மசாலா போட்டுக்கலாம் கண்ணு. பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம் கண்ணு. பச்சை மிளகாயும் வர மிளகாயும் போட்டுக்கலாம் கண்ணு. தக்காளி சின்னதாக ரெண்டு பழம் போட்டுக்கலாம் கண்ணு. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம் கண்ணு. கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம் கண்ணு. ஆட்டி வச்சு சாந்து கொஞ்சம் போட்டுக்கலாம் கண்ணு. கொஞ்சம் சுட்டு கொழுப்பு போட்டுக்கலாம் கண்ணு. அடி பிடிச்சிங்கன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். வேண்டாம், உப்பு போட்டுக்கலாம் கண்ணு. கண்ணு நல்லா வேகணும், பச்சை வாசம் அடிக்காமல் வேகணும். அப்புறம் குடலை எடுத்து கொட்டி வறுத்துக்கலாம். நல்லா பச்சை வாசனை போக வெந்துருச்சு கண்ணு. இதுக்கு மேலே விட்டா அடி பிடிச்சிக்கும். குடலை எடுத்து கொட்டி வறுத்துக்கலாம். கண்ணு குழம்பு ரெண்டு கரண்டி மோந்து ஊற்றிக்கலாம்.
குடல் கறி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக ரத்த பொரியல் செஞ்சு காட்ட போகிறாங்க அம்மா. எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
கண்ணு இப்போ ரத்த பொரியல் பண்ணிடலாம். கடலெண்ணெய், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு தாராளமாக போட்டுக்கலாங்கண்ணு. கறிவேப்பிலை போட்டுக்கலாங்கண்ணு. பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம்.
கண்ணு சுட்டுக்கொழுப்பு போட்டுக்கலாம். இப்போ ஆட்டி வச்சு சாந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்கண்ணு. இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். ஆட்டு ரத்தம் கரைச்சிக்கலாங்கண்ணு. ஊற்றிடலாங்கண்ணு ரத்தத்தை.
ஆட்டு ரத்தத்தை அம்மா சேர்த்துட்டாங்க.
கண்ணு நல்லா பத்து நிமிஷம் நல்லா வெந்து சுண்டி வரட்டும்.
பாருங்களேன், அது அப்படியே வேக வேக அதனோட கலரே மாறுது. அம்மா நல்லா ரத்தம் வெந்துருச்சாட்டுக்குது.
நல்லா வெந்துருச்சு. தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாங்கண்ணு.
இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ சேர்க்குறாங்க அம்மா. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா குடல் கறியை கிரேவி பண்ணாமல் இந்த மாதிரி ரத்த பொரியல் கூடவே போட்டு பிரட்டிடுவாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும்.
கண்ணு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, ரத்த பொரியலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான் கண்ணு, இறக்கி வச்சிடலாம்.
கண்ணு குடல் கறி குழம்புக்கு இட்லி சுட்டுக்கலாம் கண்ணு. தண்ணி சூடாகிட்டுது. இப்போ தட்டு வச்சு மாவு ஊற்றிக்கலாம்.
இட்லி சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சுங்க.
குடல் கறிக்கு இட்லிக்கு நல்லா சூப்பராக இருக்குது கண்ணு. சூப்பராக இருக்குது.
அப்போல்லாம் குடல் கறியெல்லாம் எடுப்பீங்களாம்மா அதிகமாக?
அப்போல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதான் செய்வேன் அடிக்கடி. சம்சார வீட்டுக்கு ஒரு குடலை எடுத்துகிட்டு வந்தால் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கரண்டி போடலாம். அதுங்க நல்லா திருப்தியாக சாப்பிடும். அப்போல்லாம் விலை கம்மி, அஞ்சு ரூபாய்க்கு விற்கும் ஒரு ஆட்டுக்குடல்.
அஞ்சு ரூபாய்க்கா? ஃபைனலாக இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க பாருங்கள், ஆட்டு குடல் கறி கிரேவி, ரத்த பொரியல், இட்லி, குழம்பு. அப்படியே இந்த குடல் கிரேவியை பாருங்களேன், சும்மா தக தக தகன்னு இருக்கு. நிறைய சுத்து கொழுப்பெல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. அப்படியே சும்மா சொலையாட்டம் குடல் கறியை எடுத்து மெதுவாக போட்டுடலாங்க. அடாடாடாடாடாடா, அவ்வளோ பிரமாதமாக இருக்குங்க. அப்படியே அந்த மசாலா ஃப்ளேவரு, அப்படியே இந்த சுத்து கொழுப்போட டேஸ்ட்டு எல்லாம் கலந்து சும்மா அற்புதமாக இருக்குங்க. அப்படியே எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே குடல் கறியை வேக வச்சாங்க. அப்படி வேக வச்சாதான் இந்த குடல் கறி நல்லா வேகமாக சாப்பிட்டா உண்மையிலே ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க. எந்த ஒரு ரஃப்னஸுமே இல்லை. இன்னொரு விஷயம், இவங்க அந்த க்ளீன் பண்ண விதம் தாங்க. எங்கேயாவது குடல் கறி இந்த அளவுக்கு க்ளீனாக பார்த்துருக்கீங்களா? அந்த அளவுக்கு க்ளீன் பண்ணாங்க. அடுத்ததாக நம்ம ரத்த பொரியல் சாப்பிட்டு பார்த்துருவோங்க. நல்லா அந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா இந்த ஃப்ளேவரில் தான் செஞ்சுருக்காங்க. அப்படி மெல்லமாக அப்படி எடுத்து மெதுவாக பொத்தனாப்பில் கண்டிப்பாக அந்த தேங்காயோட ஃப்ளேவர் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. சும்மா அப்படி இருக்குங்க. ஆக்சுவலாக பல பகுதிகளில் இது கூடவே குடல் கறியும் போட்டு செய்வாங்க. நீங்கள் அப்படி செய்கிறத விட தனியாக இந்த மாதிரி ரத்த பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையாலுமே நல்லாயிருக்கும். அடுத்ததாக இதுக்கு ஒரு மிகப்பெரிய காம்பினேஷன்னா இந்த இட்லி தான். அப்படியே இங்கே பாருங்கள், சும்மா அப்படியே சொலையாட்டம் உடஞ்சி வருது. இட்லி அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. தெரியுதா உங்களுக்கு? அப்படியே இட்லி எடுத்துக்குவோம். கூட அப்படியே நம்ம இந்த குடல் கறிங்க அப்படியே எடுத்து அடாடாடாடாடாடா, இந்த இட்லியும் குடல் கறியும் எப்படின்னா ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் மாதிரிங்க. இந்த காம்பினேஷனை பிரிக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்புல அப்படி ஒரு முக்கு இட்லி அப்படியே போட்டு, தெரியுதா உங்களுக்கு? ஆ, இல்லை குடல் கறி குழம்புக்கும் இட்லிக்குமே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக நம்மளோட ஒரு ஸ்பெஷல் காம்பினேஷன் ஒன்று பார்ப்போமா? அப்படியே இட்லி ஒரு சின்ன பீஸு, கொஞ்சமாக குடல் கறி, அப்படியே சுத்து கொழுப்பு பார்த்தீங்களா, அப்படியே பர்கரில் சீஸ் போடுற மாதிரி அப்படி வச்சுருவோம். கொஞ்சமாக ரத்த பொரியலுங்க, தெரியுதா? அதிகமாக இல்லை, இது இவ்வளோ வேண்டாம், அதனால் கொஞ்சம் போட்டுருவோம். இவ்வளோண்டு அப்படி வச்சு இந்த மாதிரி ஒரு லேயர் பண்ணிவிட்டு அப்படியே மெல்லமாக எடுத்து ம், அப்படியே சொர்க்கம் போங்க. இந்த மாதிரியான கிராமத்து சமையலுக்கு நான் ரொம்பவே அடிமை. உங்களுக்கும் இது போல கிராமத்து சமையல் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கமலாம்மாவும் பொன்னாயம்மாவும் அவ்வளோ அற்புதமாக பிரமாதமாக இந்த சமையலை செஞ்சுருக்காங்க. இது போல நிறைய கிராமத்து சமையல் வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ஊர்களில் இருந்தும் வெளிநாடுகள்ல இருந்தும் நிறைய மக்கள் கமெண்ட் பண்றீங்க, ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. இப்போ இந்த வீடியோவை எந்தெந்த ஊர்களில் இருந்து பார்க்குறீங்க அப்படின்றதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகேந்திரன். டாடா, பாபாய்.